வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மின் கட்டணம் திருத்தம் தொடர்பான முடிவு ஜூனில் அறிவிக்கப்படலாம். சந்தையில் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு. காணி அபகரிப்பு தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? ஸ்ரீதரன் கேள்வி. பாகிஸ்தானுக்கு செல்லும் சிங்கப்பூர் நாட்டினருக்கு விசேட அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முடிவு அடுத்த மாதம் தொடக்கத்தில் அறிவிக்கப்படலாம் என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, நிதி பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும, நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா ஆகியோரும் இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளனர். சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரித்துள்ளதுடன் அரிசி பற்றாக்குறையும் நிலவுவதாக நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தினசரி விலை அறிக்கையின்படி பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையின்படி நேற்றைய முன்தினம் புறக்கோட்டை மொத்த விற்பனை சந்தையில் அறுநூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட போஞ்சி நேற்றைய தினம் எழுநூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. அதன்படி ஒரு கிலோ கிராம் போஞ்சியின் விலை ஒரு நாளில் நூறு ரூபாயாக அதிகரித்துள்ளது. மேலும் அறுநூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ கிராம் கேரட் நேற்றைய தினம் எண்ணூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் ஐநூற்றி அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ கிராம் கோவா நேற்றைய தினம் அறுநூற்றி அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. ஆயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட தக்காளி நேற்றைய தினம் ஆயிரத்தி இருநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த சில வாரங்களாக நூற்றி அறுபது ரூபாய் முதல் நூற்றி எண்பது ரூபாய் வரை காணப்பட்ட தேங்காயின் விலை இன்று மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் உப்பு ஒரு கிலோ கிராமின் விலை முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளனர். காணி அபகரிப்பு தொடர்பாக அண்மையில் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த வர்த்தமானி ஊடாக வடமாகாணத்தில் பாரிய அளவான காணிகளை சுவீகரிப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. இது குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அறிவிக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் வழங்க குறித்த விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் சபையில் இல்லாத நிலையில் அவர் ஒரு வாரத்தில் பதில் வழங்குவதாக தமக்கு அறியப்படுத்தியிருப்பதாக சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதட்டமான சூழ்நிலையை அதிகரித்து வருகின்றமையினால் பாகிஸ்தானுக்கான அனைத்து அத்தியாவசியமற்ற பயணங்களையும் தவிர்க்குமாறு சிங்கப்பூர் அரசாங்கம் தனது குடிமக்களுக்கு அறிவித்துள்ளது. பாகிஸ்தானின் வெளிவிவகார அமைச்சினால் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட பாதுகாப்பு ஆலோசனை அறிக்கையில் பாகிஸ்தான் எல்லை பகுதிக்குள் பிரவேசிக்கும் சுற்றுலா பயணிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. அத்தோடு பாகிஸ்தானில் உள்ள சிங்கப்பூர் பிரஜைகள் பொதுக்கூட்டங்களை தவிர்க்குமாறும் உள்நாட்டு அதிகாரிகளின் ஆலோசனைகளை பின்பற்றுவதுடன் தனிப்பட்ட பாதுகாப்பிற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தேல செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.